சூப்பர் சார், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டீங்களே. ஸோ Bigg Boss 8 தமிழுக்கான முதல் ப்ரமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கான்செப்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணது கரெக்டாக வந்து வந்திருக்கும் அப்படின்றது நினைக்கிறேன். ஏன்னா கரெக்டாக என்னென்ன எலிமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து இந்த ஷோவை எதிர்பார்க்குறாங்க, இந்த கண்ணோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இருக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக Vijay TV and Hotstar team வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆனால் அவனுங்க புரிஞ்சு வச்ச மாதிரி எந்த ஒரு கண்டஸ்டன்ஸும் விளையாடலை அப்படிங்கிறது இது வரைக்கும் இந்த ப்ரொமோ பார்க்கும் பொழுது நமக்கு வந்து புரியுது அப்படிங்கிறது தான். ஏன்னா என்னென்னலாம் வந்து ஃபீட்பேக்ஸ் வந்து ஆடியன்ஸ் சைட்லேருந்து மக்கள் நினைக்கிறாங்களோ, ஹோஸ்ட் வந்து கேட்கணும்னு விரும்புகிறாங்களோ, விஜய் டிவி அதை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, அதை எதுவுமே அவங்க பண்ணது கிடையாது. சரிங்களா? இந்த ரீசனாக ஒரு 3 சீசனாக அதை வந்து இந்த சீசன் விஜய் சேதுபதி வந்து பிரேக்கிங் பாயிண்ட்டாக பண்ணுவாரா அப்படிங்கிறதற்கான ஒரு விஷயம்தான். மக்களுடைய குரலாக இருப்பாராப்பா, நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அது பிக் பாஸ் நடக்கணும்பா, அது வந்து நடக்குமா அப்படிங்கிறது தான் இந்த ப்ரொமோடைய ஒரு ஹை பாயிண்ட்டாக வந்து நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான். சரி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரம்பமே அசத்தலான ஒரு விஜய் சேதுபதியோடைய ஒரு இன்ட்ரோ தான். ஸோ கோட் ஷூட்லாம் போட்டு செக் பண்ணும் பொழுது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, என்னங்க செமையாக இருக்குது, பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டிங்க போலயே அது மாதிரி சொன்னோன்னே ஆ அப்படின்றாப்புல. ஸோ விஜய் சேதுபதியோட இங்கே ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா அவருடைய டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு இங்கிலீஷ் ரியாக்ஷன்ஸில் வந்து கேட்சப் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. ஸோ அது அவருக்கு ஒரு கூடுதல் ப்ளஸ்ஸாக வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்து ஒவ்வொரு ஷேடாக அவர் காலைல எழுந்திரிச்சு காரில் போகிறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறது, காய்கறி மார்க்கெட் போகிறது, அப்புறம் வந்து ப்ளே கிரவுண்டுக்கு போகிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்று கொண்டிருக்கிறார். பீச்சுக்கு போகிறாரு. ஸோ இந்த மாதிரி போகிறப்போ ஒருத்தனா வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுறான். கடைசியாக ஒரு ஷூட்டுக்கு வரும் பொழுது என்ன வந்து அவனுடைய பாயிண்டில் ஒரு விஷயம் வந்து சொல்ல கன்வே பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து அவனுடைய கூட ஒர்க் பண்ணுற, அதாவது அவனுக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடியவனும் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுறான். அதெல்லாம் வந்து கேட்ட பிறகு ரைட்டு பா, எல்லாத்தையும் வந்து ஹோல்டு பண்ணி வச்சுக்கிட்டு ஓகே இந்த வாட்டம் நான் இறங்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாப்புல நம்ம விஜய் சேதுபதி. ஸோ அவருடைய ஹோஸ்டிங் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா சீசன் 4லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சீசன் 5, 6, 7 கமல் சாரோடைய அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பர்ஃபெக்டாக ஒரு கண்டஸ்டண்ட்டை வந்து குறி வச்சு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணியே கொண்டு போகிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து இருக்கும். ஸோ ஒரு நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணாமல் நிறையா விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயஸ்டாக வந்து கமல் சார் பண்ணுவார் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே நிறையா தான் சொல்லியிருக்கோம். அதுவும் சீசன் 7ல் ரொம்ப பயங்கரமாக மாயா அந்த குரூப்புக்கு வந்து கமல் சாரோடைய ஒரு தாக்கம் வந்து இருந்தது அப்படிங்கிறது மக்கள் வந்து வெறுப்பாயிட்டாங்க, என்னப்பா இது அப்படின்ற மாதிரி ஒரு அவர்ஷன் கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதை கேட்கும் வகையில் மக்களையும் கொஞ்சம் குஷிப்படுத்தும் வகையில் கமல் சாரை அங்கங்கே வந்து தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? சரி, ரொம்ப மொதல் எடுத்தோடனே டெய்லர் அதே கடை அதே வாடகை அப்படின்ற மாதிரி ட்ரெய்லர் வந்து காட்டுறாங்க. அதனால் வந்து ட்ரெய்லர் அக்கா வராங்களா அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடாது, நான் சொல்கிறேன் ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஷார்ட்டில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து கார் வளம். என்ன சார் கார் வளம்லாம் போயிட்டுருக்கீங்க, ஊர் வளமாக போகணும் சார். அதே மாதிரி கார் டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைஸை போடுறாப்புல. அடுத்து வாக்கிங் போயிட்டு இருக்காரு மனுஷன். டே என்னடா தள்ளி விடுற மாதிரி வர அப்படின்ற மாதிரி ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா கெடா மாடு மாதிரி ஓட்டிட்டு வந்து நிப்பாட்டுறான். நிப்பாட்டினோன்னு விஜய் சேதுபதி பார்த்துட்டு யாரா அவன் அப்படின்ற மாதிரி திரும்பினோடனே, சார் குரூப்பிசம் டாமினேஷனு இந்த மாதிரிலாம் எவனாவது வந்து விளையாடினானா அவனெல்லாம் ஓட விடணும் சார் அப்படின்றாரு. அந்த மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டு போகிறார். அப்புறம் காய்கறி மார்க்கெட் நம்ம ஏற்கனவே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பிளேஸ் தான். ஸோ எடுத்துகிட்டு நல்லது எதுவும் கெட்டது எதுவும் காய்கறியை பார்த்து நம்ம இது பண்ணிடலாம்ப்பா. நான் மனுஷன் என்ன சொல்கிறது, மனசை பார்த்துட்டு டிசைட் பண்ணோம். இருக்கிற ஒரு பொசிஷன் ரொம்ப டெலிகேட்டான பொசிஷன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காய்கறி அம்மாவும் மிரட்டுது. பிளே கிரவுண்டு போனால் ஒரு சின்ன பையன் மிரட்டுறான். ஐயோ என்னையா என்ன கார்டு கொடுக்கணும்னு தெரியுமா எந்த ஆட்டத்துக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறான். ம் அப்படியே இளநீ குடிச்சிட்டு பம்பிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட ரியாக்ஷனில் வந்து அப்படியே கொண்டு போகிறாரு. அதாவது புதுசாக ஒருத்தன் வந்து வந்தான் அப்படின்னா உள்ளே வந்து வரும் பொழுது அவன் மக்கள் வந்து என்னென்ன நினைக்கிறான், அவன் வந்து நெகட்டிவும் போடுவான் பாசிட்டிவும் போடுவான். அதை ஆப்வியஸாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோவில் வந்து கேரி அவுட் பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதி அதுக்கு வந்து ஐயோ இந்த பொசிஷனுக்கா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து பயந்துட்டு அப்படியே கொஞ்சம் பம்புற மாதிரியான ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காரு. அது பார்ப்பதற்கு ரொம்ப இயல்பாக இருந்தது அப்படிங்கிறது தான். சரி, பிளே கிரவுண்ட் மேட்ருக்கு வருவோம். இங்கே தான் கமல் சாருடைய முதல் அட்டாக் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி என்ன சார் பார்த்து தெரியுமா என்ன கார்டு கரெக்டாக கொடுக்கணும்னு கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுது. போனோட ரெட் கார்டு அப்படின்றத வந்து கொஞ்சம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது வந்து இன்டெரக்டாக தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க. டேரெக்டாக வந்து போன வருஷம் கொடுத்த மாதிரி கொடுத்துறாதீங்க சார் அப்படின்ற மாதிரி சொன்னால் தான் செருப்பால் அடிச்சிருப்பாங்க, அதனால் தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் இன்டெரக்டாக இது வந்து தாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து பஸ்ஸில் ஒரு பொண்ணு வந்து நின்றுட்டு இருக்காங்க. உடனே கர்ப்பிணி பெண் அவங்க உட்காருங்க அப்படின்றாரு. சார் 12 பி பஸ்ஸுக்கு வேணால் ஓகே இலங்கன மனசு, ஆனால் பிபி வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி அவங்க ஏதாவது ஆக்டிங்கை போடுவாங்க, நீங்கள் பார்த்து ஏதாவது பண்ணிடுறாங்க அப்படின்னோடனே அது ஒரு பாயிண்ட். அப்புறம் வாழைக்கா பஜ்ஜி மாதிரி சும்மா என்ன சொல்கிறது வலுவல குழகுழன்னு இல்லாமல் மிளகா பஜ்ஜி மாதிரி சும்மா காரமாக பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது வந்து indirect attack for Kamal sir second time. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பேசும் பொழுது நிறையா விஷயங்கள் வந்து ரெஃபர் பண்ணி பேசுவார். அந்த அளவுக்கு அறிவு ஞானம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஹோஸ்ட்டுக்கு வந்து இவனுக்கு வந்து இருக்க போகிறது கிடையாது. ஸோ இவங்களுக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பேசாதீங்க அந்த மாதிரி வளவள வளவளலாம் டக்குன்னு என்ன மேட்ரோ அதை பேசிட்டு போங்க சார் அப்படின்ற மாதிரி வந்து மக்கள் வந்து சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். அதாவது இந்த ஷோவை மட்டும் பாருங்கள், உள்ள பாலிடிக்ஸோ இல்லை எதுவோ வந்து பேச வேண்டாம், இந்த ஷோவில் இருக்கிறத வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி மக்களுடைய எதிர்பார்ப்பு. அதுவும் வந்து இந்த மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து கேட்டுக்கிறாப்புல. அப்புறம் அவரோட அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருக்கான்ல, கீழே ஒருத்தன் உட்காந்து மேக்கப் மேனா எவனா ஒருத்தன் தெரில அது எவன்ட்டு, அவன் வந்து சொல்கிறான் இந்த சார் அப்படின்ற அந்த ஒரு கான்செப்டில் வந்து அவரை வந்து கூப்பிட்றான். ஸோ இங்கே தான் விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் அப்படின்றத உணர்கிறார். அதாவது நம்மளே ஒருத்தர் சார்னு கூப்பிட்றேன் ரைட்ரா இனிமேல் அப்படின்ற மாதிரி. ஸோ உள்ளே போகிற கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த ஷோ வந்து ஒரு பாப்புலரான ஒரு ஷோ. கமல் சார் அப்படின்ற ஒரு ஆளுமை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 சீசன் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி கொண்டு போய் ஒரு உச்சத்தில் வந்து இருக்கிற ஒரு டிஆர்பி வந்து எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஷோவில் அடுத்து வர வந்து பார்த்தீங்கன்னா, நான் என்னண்ணா சேதண்ணா எப்படி இருக்கீங்க, சாயங்காலம் அண்ணியை கேட்டால் சொல்லுங்கண்ணா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லாமல், sir okay sir, okay sir, சரிங்க சார் அப்படின்ற மாதிரி நம்ம கவுண்டமணி மாதிரி அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது உள்ளே போகிற கண்டஸ்டன்ஸ் வந்து அண்ணன் நொண்ணன் என்ன ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லாமல், ஃப்ரீயாக விட்டு ப்ரோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து எதுவும் சொல்லாமல் ஒரு சார் அப்படின்ற ஒரு ரெஸ்பெக்ட் வந்து கொடுத்து ஆடுவீங்க அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். அதுதான் வந்து இந்த ஷோவுக்கும் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ரெஸ்பெக்ட். ஏன்னா அது வந்து ஒரு பிக் பாஸ் ஷோ. இது வந்து இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்ற மாதிரி ஒரு மாஸ்டர் செஃப் ஷோவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம் welcome and to Cooku with Comali season 5 powered by அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஷோவும் இது கிடையாது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒரு டிக்னிட்டியோட டிக்னிஃபைடோட மெயின்டைன் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் அவரும் சொல்கிறது. அதுலேயும் வந்து அந்த சின்ன பையன் சொல்லுவான், இந்த மாதிரி என்னப்பா வீக் டேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆடுவாங்க சார், வீக்கெண்டில் வந்து உங்ககிட்ட பம்புவாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்ற மாதிரி வந்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஒரு வார்னிங். ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து மக்கள் அங்கே கேட்கணும் அப்படிங்கிற எதிர்பார்க்குறாங்களோ அனைத்துமே இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் அப்படிங்கிறது வந்து இந்த ப்ரொமோ எடிட் பண்ணவங்க, இந்த ப்ரொமோ ஐடியா கொடுத்தவங்க எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. அதாவது மக்களின் குரலாக விஜய் சேதுபதி இருப்பாரா இல்லையா அப்படிங்கிற எனக்கு தெரியல. ஆனால் இந்த ப்ரொமோ எடிட் பண்ணவனும் சரி, இந்த ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா டைலாக் எழுதணும்னு சரி, இந்த ப்ரொமோ வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூட சேரணும்னு சொல்லி எழுதினான்ல அந்த பையனும் சரி, கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இது மக்களுடைய மைண்ட் வாய்ஸ்க்கான ப்ரொமோ தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேவா? ஸோ அதனால் மக்கள் எதிர்பார்ப்பு மகேசன் தீர்ப்பு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன எதிர்பார்க்கீங்களோ அதை நாங்கள் வந்து காட்டிடுவோம் அப்படிங்கிறது தான். சரி சரி சரி, ஃபாரின் ஆடியன்ஸ் வந்து கோவப்பட்டுறாதீங்க. 5 மணிக்குன்னு சொன்னீங்களே, நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம் தூங்காமல் கொள்ளாமல், என்ன எம்முக்குடா வந்து 6:30 மணிக்கு ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி என்ன போட்டு வந்து இருப்பேன். ஏங்க நானாங்க பிக் பாஸ் வந்து ப்ரொமோ அப்படின்ட்டு இருக்கேன். நான் வேறு அப்சரா தேட்டருக்கு வந்து என் தங்கச்சி அனுப்பி அவள் என்ன செருப்பா அடிக்கிற மாதிரி கேள்வி கேட்டு என்ன என்ன எவ்வளோ நேரம் நிற்கிறது, நாங்களே 4 பேர் நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ஹைப் இல்லாமல் வந்து இருக்காங்க. ஏன்டா ரிலீஸ் பண்ணீங்க 10 இடத்துல பிக் பாஸ் மாதிரி ஒரு ஷோங்கிறப்ப ஒரு நியூ ஹோஸ்ட் வேறு போடுறீங்கிறப்ப ஒரு 10 பேராச்சும் அனுப்புவானாமா ஒரு வேனுக்குன்னு ஏற்றி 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 ஏற்று அப்படின்ற மாதிரி சார் ஹோட்டலில் ஏற்றி அனுப்புகிற மாதிரி அட்டாச்சி போட்டு அனுப்புவானாமா? அங்கே எவனுமே இல்லைடா. கடைசி பிக் பாஸ்ங்கிற மரியாதைக்காக நான் என் தங்கச்சி இறக்கி விட்ருக்கேன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அது நீங்கள் வந்து யோசிச்சிருக்கலாம். கொஞ்சம் அட்லீஸ்ட் இந்த செலிபிரிட்டிஸை வச்சு இந்த ப்ரொமோஷனை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கிராண்டியராக கொஞ்சம் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் பண்ணாமல் ஒரு டிவி வச்சுட்டு ஒரு ஆங்கர் பொண்ணை உட்கார வச்சுட்டு வணக்கம் மக்களே, பிக் பாஸ் விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணுறாரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படின்ட்டு. ஏன்டி மூடிட்டு தெரியும் எங்களுக்கு, நாங்களும் பிக் பாஸ் வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம், விஜய் சேதுபதி பண்ணுவாருன்னு தெரியும் தான், அதை நீ கேட்டு என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி அட்லீஸ்ட் இந்த ஜெயிச்சவங்க பிக் பாஸ்க்குள்ளே போனவங்களை வச்சு ஒவ்வொரு ஏரியாவுக்கு உள்ளே போயிட்டு நீங்கள் போய் கொஞ்சம் அப்படியே பண்ணுங்கப்பா, ரிலீஸ் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா இது பிக் பாஸ்க்கான ஒரு ப்ரோமோவாக கொஞ்சம் லான்ச்சிங்காக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். அது இங்கே வந்து மிஸ்ஸிங் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். சரி, விஜய் சேதுபதி டைலாக் டெலிவரிலாம் இல்லையா? இருக்கு.
ஸோ அதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் இந்த ப்ரொமோவில் ஒரு நெருடலான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ப்ரொமோ பேசும்பொழுது அதை வந்து இந்த voice tone plus dialogue delivery அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கணும். விஜய் சேதுபதி இந்த மொரட்டு பீஸை நடிக்கும்போது மட்டும்தான் டயலாக்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். மற்றபடி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறப்ப அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு பேட்டர்னில் வந்து பேசுவாப்புல. அதாவது இதில் கூட டிஆர் மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காரு. ஆட்டம் புதுசு ஆளும் புதுசு, நெருக்கம் விருப்பம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருது அப்படிங்கிறது தான். ஸோ மொதல் வந்து பாயிண்ட் வந்து மேடை ஏறணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறக்கணும். அதில் இலக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம, சரியா? அப்படி ஒரு விருப்பம் இருந்தால் தான் உங்களுக்கு விருப்பமான ஷோ நான் நெருக்கமாக கொண்டு வந்திருக்கேன், இன்னும் நெருக்கமாக உங்ககிட்ட கொண்டு போய் சேர்ப்பேன். ஸோ ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த கோட் ஷூட்டை போட்டு நிற்கிறாப்புல. அது வரைக்கும் நல்லா இருந்த வேதத்தை திடீர்னு அப்படின்றாரு. அதை பார்க்கும்பொழுது நமக்கும் வந்து ஏன் என்னென்ன நல்லா தானே இருந்தேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஓப்பனாக சொல்கிறேன், விஜய் சேதுபதியோடைய டைலாக் டெலிவரியோட அவர் சிரிச்சார்ல, நல்ல வேளை சிரிச்சார், அதுதான் கொஞ்சம் புதுமையாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. மற்றபடி டைலாக்ல இம்ப்ரவைசேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் விஜய் சேதுபதி அவர்களுடைய ஸ்டைல் சிம்பிளான பையன்ப்பா, நார்மலான பையன்பா, சரியா? மேடை ஏறணும்ப்பா, கரத்து நிற்கணும், இலக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அதாவது ஒரு ஒன்றாம் கிளாஸ் ஸ்டூடெண்ட் வந்து மனப்பாடம் பண்ணி ஒப்பாங்க தெரியுமா, மேடையில் ஏறணும்னா களத்தில் நிற்கணும், அது வரைக்கும் தெரிஞ்சுக்கணும், விருப்பமான ஷோவை மிக நெருக்கமாக கொண்டு வர போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. ஒரு ஏற்றம் இறக்கம் அப்படின்றது எதிர்பார்க்க முடியல அப்படின்னாலும் மக்களின் குரலாக விஜய் சேதுபதி செயல்படுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி தான் மக்கள் மனசில் இப்போ வந்து இருக்குது. ஸோ எல்லாருமே கமல் சாரை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லப்பா விஜய் சேதுபதி மக்களுடைய குரலாக இருப்பார் இருப்பார் அப்படின்றத நம்பி இப்போ சில விஷயங்கள் வந்து கமல் சாரை மட்டம் தட்டி ப்ரொமோ கமெண்ட்ஸ்லாம் நான் கொஞ்சம் பார்த்தேன். பார்க்குறப்ப அப்படி தான் பேசியிருந்தாங்க, கமல் தாக்கப்பட்டார், கமல் வராதுக்கு யாருக்கெல்லாம் சந்தோஷம் அப்படின்றது இருக்கட்டும், எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. ஆனால் விஜய் சேதுபதி அந்த மாதிரி யூனிக்காக பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக முதல் வாழ்த்து அஸ் அ பிக் பாஸ் ரிவ்யூவராக நம்மக்கிட்ட இருந்தால் வரும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கமலஹாசன் மாதிரி ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஒருத்தனுக்கு ஆதரவாக பேசி இல்லை ஏதோ ஒன்று பண்ணி குதர்க்கமாக ஏதாவது வந்து எலிமினேஷன் பண்ணுறப்ப இவனை எலிமினேட் பண்ணாமல் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் எலிமினேட் பண்ணுறேன் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணீங்கன்னு வச்சுக்கோயேன், கமல் சார் காட்சி செருப்படி, உங்களுக்குலாம் வந்து சாணியில் வந்து செருப்பில் முக்கி சாணி அடியே அடிப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.